காமகோடி பெரியவா உம்மை வணங்குகின்றோம், இமை பொழுதும் மறவாமல் நினைக்கின்றோம். காமகோடி பெரியவா உம்மை வணங்குகின்றோம், இமை பொழுதும் மறவாமல் நினைக்கின்றோம். துன்பம் என்னும் சூழலில் நாங்கள் சிக்கிக் கொண்டோம், அபயம் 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 என்று அலறி நின்றோம். துன்பம் என்னும் சூழலில் நாங்கள் சிக்கிக் கொண்டோம், அபயம் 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 என்று அலறி நின்றோம். நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்தருள்வீர், எங்களையும் கரை சேர்க்கும் ஞானம் அருள்வீர், எங்களையும் கரை சேர்க்கும் ஞானம் அருள்வீர். காமகோடி பெரியவா உம்மை வணங்குகின்றோம், இமை பொழுதும் மறவாமல் நினைக்கின்றோம். உந்த நாமம் எங்கள் மூச்சு என்று இருந்தோம், உங்கள் கருணை எங்கள் வாழ்க்கை என்று வாழ்ந்தோம். உந்த நாமம் எங்கள் மூச்சு என்று இருந்தோம், உங்கள் கருணை எங்கள் வாழ்க்கை என்று வாழ்ந்தோம். என்றும் உங்கள் நினைவிலேயே செயல்கள் செய்யும் மனதை நீங்கள் தர வேண்டும் எங்கள் குருவே, மனதை நீங்கள் தர வேண்டும் எங்கள் குருவே. காமகோடி பெரியவா உம்மை வணங்குகின்றோம், இமை பொழுதும் மறவாமல் நினைக்கின்றோம், இமை பொழுதும் மறவாமல் நினைக்கின்றோம்.